வக்புக் வாரிய சொத்து ரகசியம். 6 மாதம் கெடு விதித்த மத்திய அரசு. வெளியிட மறுத்ததால் நடவடிக்கை பாயும். ஜனாதிபதி அதிரடி உத்தரவு. இடைக்கால தடை விதித்த உச்சநீதிமன்றத்திற்கு கொடுக்கப்பட்ட ஷாக். வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு இந்திய நாட்டில் ஒரு தனியார் அமைப்புக்கு அதிகப்படியான சொத்துகள் உள்ளது என்றால் அது வக்புக் வாரியத்துக்கு தான் உள்ளது. அந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் தானமாக நிலங்களை வக்புக் வாரியத்திற்கு எழுதி வைப்பதாக சொல்லும் இவர்கள் இன்னொரு பக்கம் அரசு நிலங்களையும் அப்பாவி மக்களின் நிலங்களையும் அபகரித்து வருகிறார்கள். இந்த மோசடி நாளுக்கு நாள் அதிகரித்ததால் வக்புக் வாரியத்திடம் தங்களது நிலத்தை இழந்த பொதுமக்கள் தொடர்ந்து புகார் அளித்து வந்த நிலையில் வக்புக் வாரியத்திற்கு ஒரு கிடுக்குப்பிடி போட வேண்டும் என்பதற்காகவே மத்திய அரசு வக்புக் வாரிய திருத்த சட்டத்தை கொண்டு வந்துள்ளது. ஆனால் இஸ்லாமியர்களை தங்களது முக்கிய வாக்கு வங்கியாக கருதும் காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட பல கட்சிகளும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த போதும் இதற்கான தீர்மானம் மக்களவையில் நிறைவேற்றப்பட்டு இது சட்டத்துக்கு ஜனாதிபதியும் ஒப்புதல் கொடுத்தார். என்றாலும் எப்போதுமே மத்திய அரசுக்கு எதிராகவும் எதிர்க்கட்சிகளுக்கு ஆதரவாகவும் செயல்படும் உச்சநீதிமன்றம் இந்த வக்புக் வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு இடைக்கால தடை போட்டு தற்போது விசாரணை நடத்தி வருகிறது. என்றாலும் மத்திய அரசை பொறுத்தவரை தங்களது செயல்பாட்டிலிருந்து பின்வாங்கவில்லை. ஜனாதிபதி ஒப்புதல் கொடுத்த சட்டம் என்பதால் உச்சநீதிமன்றம் இதற்கு எதிராக எதுவும் செய்ய முடியாது என்று அடுத்த கட்ட வேலைகளில் இறங்கிவிட்டார்கள். குறிப்பாக தற்போது வக்புக் வாரிய சொத்துக்களை பதிவு செய்வதற்காக மத்திய அரசு ஒரு இணையதளத்தை தொடங்கியுள்ளது. வருகிற ஜூன் 6ஆம் தேதி தொடங்கப்படவுள்ள இந்த இணையதளத்தில் இந்தியா முழுக்க உள்ள வக்புக் வாரிய சொத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக இன்னும் 6 மாதங்களுக்குள் அனைத்து நிலங்களும் விரிவான தகவலுடன் உரிய ஆதாரங்களுடன் பதிவு செய்யப்பட வேண்டும். ஆனால் இந்த 6 மாத காலத்துக்குள் பதிவு செய்யப்படாத சொத்துக்கள் சர்ச்சைக்குரியதாக கருதப்பட்டு அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். முக்கியமாக ஒவ்வொரு சொத்துக்களின் நீளம், அகலம், புவிசார் குறிச்சொற்கள் கொண்ட விரிவான விளக்கங்களை கண்டிப்பாக இந்த இணையதளத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இப்படி மத்திய அரசு ஒரு அதிரடி உத்தரவு தெரிவித்துள்ள நிலையில் இதற்கு ஜனாதிபதியும் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே இந்த வக்புக் வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு காங்கிரஸ், திமுக, சமாஜ்வாதி போன்ற கட்சிகள் மட்டுமின்றி நூற்றுக்கணக்கான இஸ்லாமிய அமைப்புகள் தடை கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார்கள். என்றாலும் மத்திய அரசு அடுத்த கட்ட நடவடிக்கையில் இறங்கிவிட்டதோடு இன்னும் 6 மாதத்தில் அனைத்து வக்புக் வாரிய சொத்துகளின் முழு தகவலும் இணையதளத்தில் பதிவிட வேண்டும் என்று கெடு விதித்திருப்பது இஸ்லாமிய அமைப்புகள் மட்டுமின்றி உச்சநீதிமன்றத்திற்கும் கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இப்படி வக்புக் வாரியத்தின் மீது இந்தியா முழுக்க இருந்து குற்றச்சாட்டுகள் வந்திருப்பதால் அதில் வெளிப்படைத்தன்மை வேண்டும் என்பதால் இந்த இணையதளத்தை மத்திய அரசு தொடங்கி இருக்கிறது. அதன் காரணமாகவே இனிவரும் காலங்களில் வக்புக் வாரியம் எந்த ஒரு நில மோசடியும் செய்ய முடியாது, அனைத்து தகவல்களும் இணையதளத்தில் வெளியிடப்பட வேண்டும் என்கிற சட்டம் வந்துவிட்டதால் தவறு செய்தால் மாட்டிக்கொள்வோம் என்று இதுபோன்று தங்களுக்கு சம்பந்தமில்லாத அரசு நிலங்களையோ மற்ற தனியார் நிலங்களையோ ஆட்டையை போட மாட்டார்கள்.
இப்படி யாருமே எதிர்பாராத வகையில் மத்திய அரசு வக்புக் வாரியத்திற்கென்று தனி இணையதளத்தை தொடங்கிவிட்டதால் உச்சநீதிமன்றம் மட்டுமின்றி முஸ்லிம்களின் வாக்கு வங்கிக்காக அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வரும் அத்தனை அரசியல் கட்சிகளுமே பலத்த அதிர்ச்சி அடைந்துள்ளன. முக்கியமாக இந்த வக்புக் வாரியத்தில் ஏராளமான அரசு நிலங்கள் அபகரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருப்பதால் தற்போது அது குறித்த அனைத்து ஆவணங்களையும் இணையதளத்தில் பதிவிடும் போது எந்தெந்த அரசு நிலங்கள் வக்புக் வாரிய சொத்தாக மாற்றப்பட்டுள்ளது என்பதை அனைவருமே தெரிந்து கொள்ளலாம். அதோடு அந்த அரசு நிலங்களில் வாரியத்தின் பெயரை மாற்றி மசூதிகளின் கட்டிடங்களை கட்டி இருப்பதையும் தெரிந்து கொள்ளலாம். இப்படி வெளிப்படைத்தன்மை வரும்போதுதான் வக்புக் வாரியத்தின் அனைத்து மோசடிகளும் அம்பலத்துக்கு வரும். மத்திய அரசு இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறி வரும் அனைவருக்கும் அதன் உண்மைத்தன்மை புரிந்துவிடும் என்பதனால்தான் இத்தனை காலமும் சீக்கிரட்டாக மூடி மறைக்கப்பட்டு வந்த வக்புக் வாரியத்தின் அனைத்து நிலங்கள் குறித்த தகவல்களையும் இணையதளத்தில் பதிவிட மத்திய அரசு உத்தரவு போட்டுள்ளது. அதனால் இந்தியாவில் உள்ள அனைத்து பொதுமக்களும் இனிமேல் இதை கண்கூடாக பார்க்க போகிறார்கள். அது மட்டுமின்றி இப்படி 6 மாதம் மத்திய அரசு கெடு விதித்துள்ள நிலையில் அதில் தாங்கள் மோசடி செய்து வக்புக் வாரிய இணையத்தில் சொத்துக்களை வெளியிடும் போது அவர்கள் பொதுமக்களிடத்திலேயே நேரடியாக மாட்டிக்கொள்வார்கள். அதோடு சர்ச்சைக்குரிய சொத்துக்கள் குறித்த தகவல்களை வெளியிடாமல் மறைத்தால் மத்திய அரசு களமிறங்கி விசாரணை நடத்தும். அதனால் இந்தியா முழுக்க வக்புக் வாரியம் அபகரித்து வைத்திருக்கும் அனைத்து அரசு நிலங்களும் மீட்கப்படும் நிலை உருவாகியுள்ளது. இப்படி மத்திய அரசு வெளிப்படைத்தன்மையை கொண்டு வந்துவிட்டதால் ஒட்டுமொத்த வக்புக் வாரிய அமைப்புகளும் கடுமையான அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முந்தைய காலகட்டத்திலேயே வக்புக் வாரியம் உருவாக்கப்பட்டு இந்தியா முழுக்க எவ்வளவோ சொத்துக்களை மோசடி செய்து இத்தனை காலமும் அந்த ரகசியத்தை வெளியில் தெரியாமல் மூடி மறைத்து வந்தோம். ஆனால் இப்போது ஒட்டுமொத்த ரகசியத்தையும் பொதுவெளியில் வெளியிடும் போது அனைத்து மக்களுக்கும் வக்புக் வாரிய மோசடி தெரிந்துவிடுமே என்று வக்புக் வாரிய தலைவர்கள் உச்சக்கட்ட அதிர்ச்சிக்கு ஆளாகி இருப்பதாக கூறப்படுகிறது. அடுத்த செய்தி. கமல் விவகாரத்தில் வாய் திறக்காத mk.stalin, பின்னணி என்ன? தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் தமிழ் மொழிக்காக தங்கள் உயிரையே கொடுப்பது போன்று மேடைகளில் முழக்கமிடுவார்கள். ஆனால் இப்படி தமிழ் தமிழ் என்று சொல்லி கருணாநிதி காலத்திலிருந்தே தமிழ்நாட்டை ஏமாற்றி வரும் திமுகவினர் ஒரு பிரச்சனை என்றால் ஓடி ஒளிந்து கொள்வார்கள். அப்படிதான் இப்போது முதலமைச்சர் தமிழிலிருந்து கன்னட மொழி பிறந்தது என்று kamalhasan சொன்ன விவகாரத்தில் இப்போது வரை வாய் திறக்கவே இல்லை. 5ஆம் தேதி kamalhasan நடித்த தக் லைஃப் படம் திரைக்கு வர இருக்கும் நிலையில் கன்னட மொழி தமிழிலிருந்து பிறந்ததாக சொல்லி அவர் இழிவுபடுத்தி விட்டார் என்று அங்குள்ள கன்னட அமைப்புகள் கர்நாடக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். அதையடுத்து நீதிபதியோ kamalhasan மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நீதிமன்றம் கெடு விதித்தது. அதுவும் இன்று மதியம் 2:30 மணிக்குள் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லை என்றால் இந்த வழக்கை இம்மாதம் 10ஆம் தேதி ஒத்திவைத்து விடுவோம் என்று கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி மிரட்டல் விடுத்தார். ஆனால் kamalhasan மன்னிப்பு கேட்கவில்லை என்பதால் இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே நாளை மறுநாள் தக்லைஃப் படம் கர்நாடகாவில் வெளியாகாது என்பது தெரிய வந்துள்ளது. என்றாலும் இந்த விவகாரத்தில் திமுக கூட்டணியில் kamalhasan இடம்பெற்றிருந்த போதும் இப்போது வரை முதலமைச்சர் mk.stalin கர்நாடகத்துக்கு எதிராக குரல் கொடுக்கவில்லை. உலகிலேயே உயர்ந்த மொழி, மூத்த மொழி தமிழ் மொழிதான் என்று கூறும் இவர்கள் kamalhasan பேசியதில் என்ன தவறு உள்ளது? தமிழ் மொழிதான் முதல் மொழி, இந்த மொழியில் இருந்துதான் கன்னடம் உள்ளிட்ட அனைத்து மொழிகளும் உருவாகின என்று சொல்வதற்கு ஸ்டாலினுக்கு திராணி இல்லை. இன்னும் சொல்ல போனால் கர்நாடகத்துக்கு எதிராக தாங்கள் குரல் கொடுத்தால் இந்தியா கூட்டணி உடைந்துவிடும் என்று mk.stalin பயப்படுகிறார். அந்த வகையில் இவரை பொறுத்தவரை தமிழுக்காக உயிரையெல்லாம் கொடுக்க மாட்டார். தமிழை வைத்து அரசியல் மட்டுமே செய்வார். அந்த அரசியல் ஆதாயத்திற்காக மட்டுமே தமிழை mk.stalin பயன்படுத்தி வருகிறார் என்பது இதன் மூலம் உறுதியாகியுள்ளது. அதேபோல் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள மற்ற கட்சிகளும் வாய் திறக்கவில்லை. அந்த அளவுக்கு இங்குள்ள அனைத்து கட்சி தலைவர்களுமே தமிழ் மொழியை தமிழர்களை ஏமாற்றுவதற்காக மட்டுமே பயன்படுத்தி கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக ஸ்டாலினை பொறுத்தவரை தாங்கள் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சி அமைக்க வேண்டும். அது ஒன்றுதான் அவரது குறிக்கோளாக உள்ளது. மற்றபடி தமிழ் மொழி மீது தனிப்பட்ட முறையில் இவர்களுக்கு எந்தவித பற்றோ பாசமோ கிடையாது. தமிழை வைத்து அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டு வருகிறார்கள் என்பது இதன் மூலம் மேலும் உறுதியாகியுள்ளது.
ஞானசேகரன் பின்னணியில் 3 குற்றவாளிகள், அண்ணாமலை வெளியிட்ட தகவல். தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார சம்பவ குற்றவாளிகளை கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தார். இந்த நிலையில் அந்த மாணவியை பலாத்காரம் செய்த ஞானசேகரனுக்கு நீதிமன்றம் 30 ஆண்டுகள் ஆயுள் தண்டனை வழங்கியிருக்கிறது. இந்த நேரத்தில் அண்ணாமலை இன்று ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோவில் இந்த பலாத்கார சம்பவம் நடந்த பிறகு காவல்துறை அதிகாரி ஒருவருக்குத்தான் ஞானசேகரன் கால் பண்ணியிருக்கிறான். ஆனால் நீதிமன்றத்தில் வழக்கறிஞரோ இரவு 8:52 மணி வரை அவரது மொபைல் பிளைட் மோடில் இருந்ததாக கூறியிருக்கிறார். ஆனால் வன்கொடுமை சம்பவம் செய்த பிறகு இரவு 8:55 மணிக்கு ஒரு போலீஸ் அதிகாரிக்குத்தான் அவன் கால் பண்ணியுள்ளான். அதையடுத்து 6 நிமிடம் கழித்து மீண்டும் அதே காவல்துறை அதிகாரிக்கு கால் பண்ணியிருக்கிறான். அப்படி என்றால் அந்த காவல்துறை அதிகாரியிடம் எதற்காக விசாரணை நடத்தவில்லை என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார் அண்ணாமலை. அது மட்டுமின்றி திமுகவின் கோட்டூர்புரம் வட்ட செயலாளர் சண்முகம் 5 முறை அன்றைய தினம் ஞானசேகரனிடத்தில் மொபைலில் பேசியிருக்கிறார். அதேபோல் அமைச்சர் மா சுப்பிரமணியமும் பேசியுள்ளார். இதனால் அவர்கள் 2 பேருமே முக்கியமாக விசாரிக்கப்பட வேண்டியவர்கள் என்று கூறியிருக்கும் அண்ணாமலை, இந்த வழக்கை பொறுத்தவரை ஞானசேகரனுக்கு பின்னால் இருந்தவர்களை காப்பாற்ற யார் யாரெல்லாம் போலீசாரின் கையை கட்டி போட்டவர்கள், 24ஆம் தேதி ஞானசேகரனை விடுவித்து ஆதாரங்களை அளிக்க உதவி செய்தவர்கள் என இந்த வழக்கில் அவனுக்கு உடந்தையாக இருந்த அத்தனை பேருமே குற்றவாளிகள் தான். அந்த வகையில் இந்த வழக்கில் யார் அந்த சார் என்பவர் மறைந்திருக்கிறார். அவர் முக்கிய பெரும்புள்ளி என்பதால் அவரை ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி மறைத்து வைத்திருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார் அண்ணாமலை. இப்படி அண்ணாமலை ஒரு வீடியோ வெளியிட்டதை அடுத்து ஏன் இந்த மாணவி விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட அமைச்சர் மா சுப்பிரமணியம், திமுக வட்ட செயலாளர் சண்முகம் மற்றும் இந்த சம்பவத்துக்கு பிறகு முதன் முதலாக அவன் கால் பண்ணி பேசிய காவல்துறை அதிகாரி ஆகியோரிடத்தில் விசாரணை நடத்தப்படவில்லை.
அப்படி என்றால் இதன் பின்னணியில் இருந்த உண்மை குற்றவாளிகள் காப்பாற்றப்பட்டு உள்ளார்களா என்று பொதுமக்கள் பலரும் காவல்துறை மற்றும் நீதித்துறையை நோக்கி கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.